இந்த நூலினை வழக்கம் போல் வாழ்த்துரை வழங்க வஜ்ரவேல் அவர்கள் வேண்டும். மிகப்பெரிய பொறுப்பில் இருந்து கல்வியாளர், அவருடைய ஆற்றாத பணி கிடையாது. கல்வியியல் துறையிலே எத்தனையோ பேர் இன்றைய தினம் பிஎட் முடித்தவர்கள் எல்லாம் அவருடைய மாணவர்களாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு பலரை தட்டி கொடுத்து சாதனை புரிய வைக்கக்கூடியவர் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் நான் அடிக்கடி சொல்வதை போல அவர் பணியாற்றிய இடத்துல பிற்காலத்தில் நான் பணியாற்ற வந்தேன். சைன் வேளாங்கண்ணி பள்ளியிலே அவர் பணியாற்றி அவர் வெளியே போகிறார், உள்ளே நான் வருகிறேன். அதுக்கு பிறகு அவர் ஓராண்டு இருந்தார், நான் 18 ஆண்டு காலம் தனியார் நிறுவனத்திலே இருந்தேன். அப்படிப்பட்ட வஜ்ரவேல் அவர்கள் கேட்டார், எப்படி சார் இருந்தீங்க 18 வருஷம், அதையும் கேட்டார். அதெல்லாம் அனுபவத்தினுடைய அடிப்படையிலே பார்த்தோன்னா அவர் மிகச்சிறந்த தமிழாசிரியர், மிகச்சிறந்த பொறுப்புகளிலே இருந்தவர், கல்வியியல் துறையிலே முதல்வராக இருந்து மிகச்சிறந்த சாதனைகளை புரிந்து இன்று இருக்கக்கூடிய மிகச்சிறந்த, சொல்ல போனால் பல்வேறு அமைப்புகளுக்கு, அதெல்லாம் இங்கே நான் கேட்கிறேன்னு பொருள் அல்ல, அது அவருக்கு தெரியும். பல்வேறு அமைப்புகளுக்கு அதாவது நாம் தான் வந்து தன் பண்டு தன் பிள்ளை தன் சோறு என்று சொல்லாமல் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைத்து 5 லட்சம் அவர் வந்து கல்வியல் பணிக்காக ஒதுக்கி இருக்கிறார்கள். அதுல இருந்து விழா நடத்துறார். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பள்ளியையும், அதாவது அரசு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அதுல ஒரு 10 ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதி, இப்போ தேதி மாறி இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த 5ஆம் தேதி ஒவ்வொரு அரசு பள்ளி, தனியார் பள்ளி இல்ல, அரசு பள்ளியை தேர்ந்து அதுல ஒரு 10 ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து அங்கேயே அவர்களிடத்தில் சென்று அவர்களுக்கு சான்றிதழ் அளித்து பாராட்டுகிற அந்த பணியும் அவர் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே தொண்டு செய்வோம், தமிழுக்கு தொண்டு செய்வோம் என்கின்ற வகையிலே முன்னில் இருக்கக்கூடிய அவர் இன்றிடம் வாழ்த்துரை வழங்குகிறார்கள்.
வணக்கம். நேரம் கருதி கருத்துரைக்கு நேராக வருகின்றேன். thirukkural ஒரு அற்புதமான, அழகான, உயர்வான, உன்னதமான நூல். உலகத்திலேயே அனைத்து இலக்கியங்களையும் ஒரே தட்டில் வைத்தால் கூட நம்முடைய திருக்குறளுக்கு ஈடாகாது, இணையாகாது. எத்தனை உபநிடதங்கள் இருந்தாலும் கூட, வேதங்கள் இருந்தாலும் கூட, புராணங்கள் இருந்தாலும் கூட இந்த ஒரு திருக்குறளுக்கு ஈடாகாது, கண்டிப்பாக இணையாகாது. அத்தகைய திருக்குறளை காயத்ரி ராணி அவர்கள், காயத்ரி ராணி இனிமேல் thirukkural ராணி என்று கூட அழைக்கலாம், மிக அழகாக அற்புதமாக செய்திருக்கிறார். ஏனென்றால் படிப்பது என்பது ஒரு கலை. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், poets are born, writers are not born. கவிஞர்கள் பிறப்பது கிடையாது, எழுத்தாளர்கள் பிறப்பது கிடையாது, அவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். MADE mat அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி அந்த கம்மியாக MSc, MPhil, MEd படித்துவிட்டு விளங்கிய ஜுவாலஜியிலே வந்து பட்டம் பெற்றுவிட்டு கவிதையிலே ஆர்வம் கொண்டு திருக்குறளிலே ஆர்வம் கொண்டு அந்த thirukkural நீதி நூலாக எடுத்துக்கொண்டு சிறார்களுக்கு கண்டிப்பாக அது கொண்டு போய் சேர வேண்டும் என்ற அற்புதமான ஒரு எண்ணத்திலே வைத்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய பலத்த கைத்தட்டமே ஒரு பாராட்டு தெரிவிப்போம்.
பல குறள்கள் எழுதியிருக்கார். எனக்கு பிடித்த குறளை பார்க்கின்ற போது செயற்கரிய செய்வர் பெரியர், சிறிய செயற்கரிய செய்கலாதார். அது அப்துல் கலாம் படத்தை போட்டு அவர் சொல்றாரு, பிறப்பு என்பது ஒரு சாதாரண இருக்கு, ஆனால் இறப்பு என்பது ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னவர் தான் ஏபிஜே அப்துல் கலாம். சாதாரண ஒரு வாழ்க்கையை தொடங்கி பேப்பர் போட்டு தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி இந்த பேப்பரிலே தன்னுடைய விளம்பரம் எல்லாம் புகழெல்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு அடுத்த ஒரு காந்தி மகான் மாதிரி வாழ்ந்தவர் தான் ஏபிஜே அப்துல் கலாம். அப்புறம் அவருடைய கதைகள்லாம் எடுத்துக்காட்டி, வாழ்க்கை குறிப்பெல்லாம் எடுத்துக்காட்டி இந்த நூலில் படித்திருக்கின்றார். ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். அது அறிவு நூல், அறநூல், உணர்ச்சி நூல், எந்த நூல்னாலும் அது பொருத்தக்கூடிய ஒரு அற்புதமான நூல் தான் thirukkural. குரானை காட்டிலும் பைபிளை காட்டிலும் பகவத்கீதை காட்டிலும் மிகச்சிறந்த நூல், அற்புதமான நூல் என்றால் இது ஒன்று என்றால் இது ஒன்றுதான். திருக்குறளை ஒவ்வொருபடியும் நாம் நடந்து விட்டால் நாட்டுக்கு செக்யூரிட்டி, அது இராணுவம் தேவையில்லை, வீட்டுக்கு பூட்டே தேவையில்லை. ஆனால் நாம் அப்படி நடப்பது கிடையாது. மேடை ஏறி பேசும்போது வள்ளல் போல பேச்சு, கீழே இறங்கி போகும்போது சொன்னதெல்லாம் போச்சு. இல்லை, எத்தனை thirukkural வந்தாலும் என்ன, எத்தனை ஔவையார் வந்தாலும் என்ன, அத்தனை அறநெறி கருத்துக்களும் வேல்யூ எஜுகேஷன் சொல்லக்கூடிய விழுமிய கருத்துக்களும் இருந்தாலும் கூட அவற்றை நாம் பின்பற்றுவது கிடையாது. அறம் செய்ய விரும்பு, இதை அறம் செய்ய குழந்தைகளுக்கு அறம் செய்வதற்கு ஆசைப்படு என்று கொஞ்சி விளையாடுகின்ற பிஞ்சு உள்ளத்திலே அறத்தை பற்றி, தர்மத்தை பற்றி, நீதியை பற்றி, நேர்மை பற்றி, பாவத்தை பற்றி, புண்ணியத்தை பற்றி ஏதாவது தெரியுமா? தெரியாது. ஆனால் மூன்று நீ அறம் செய்வதற்கு ஆசைப்படு என்ற பண்பாடு உடைய நம்முடைய மொழி தண்டமிழ், பைந்தமிழ், கன்னித்தமிழ், தெய்வத்தமிழ். ஆனால் தான் தெய்வ புலவன் என்று சொல்கின்றோம். பாருங்க, எத்தனையோ புலவர்கள் தோன்றினார்கள். ஆனால் வள்ளுவனை போல தெய்வ புலவன் கிடையவே கிடையாது. அது கோவில் இல்லை, தெய்வம் கிடையாது, எதுவும் கிடையாது. எல்லா நாட்டுக்கும், எல்லா மதத்துக்கும், எல்லா இடத்துக்கும், எல்லா குலத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒரு ஒப்பற்ற நூல். உண்மையிலே நாம் அதை தவம் செய்து இருக்க வேண்டும். மற்ற காப்பிகள்லாம் எனக்கு சொல்றதை விட ஷேக்ஸ்பியர் படிக்கிறோம், கன்ஃபியூஷியஸ் படிக்கிறோம், இந்த உலக இலக்கியங்கள் அத்தனையும் படிக்கிறோம், நான் டிரான்ஸ்லேஷன் அத்தனையும் படித்திருக்கிறேன். இருந்தாலும் கூட திருக்குறளுக்கு ஈடாக கண்டிப்பாக ஒரு நூல் இருக்கவே முடியாது. நீங்கள் நினைச்சு பாருங்க, உண்மையிலே அது ஒரு வரம். அதான் வரலாறு தொடங்குவதற்கு முன்பாகவே கடவுள் என்பவர், இயேசு என்பவர் கடவுள், அவர் பிறப்பதற்கு முன்பாகவே தோன்றிய நூல் நம்முடைய thiruvalluvar ஞாத்த thiruvalluvar thirukkural. அதனால ஒரு அப்பற்ற நூலை, இந்த ஒப்பற்ற நூலை வந்து அம்மையார் அவர்கள் வந்து எழுதி காட்டிருக்கிறார்கள். ரொம்ப மழையை பற்றியெல்லாம் நிறைய எழுதியிருக்கிறார்கள். மாமழை போற்றதும் மாமழை போற்றும் என்று சேர நாட்டுடைய சிந்தனை சிற்பி இளங்கோவடிகள் சொல்லுவான். அதையெல்லாம் தொகுத்தும் வகுத்தும் பகுத்தும் எழுதியிருக்கிறார்கள். அவருக்கு நம்முடைய இந்த இலக்கிய வட்டத்தின் சார்பாக பாராட்டுகளை தெரிவிப்போம். இது ஒரு கன்னி முயற்சி என்றாலும் கூட, நாம் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் கூட எண்ணத்தில் மிகப்பெரியவர்கள். எனவே அவர்களை வாழ்த்துவோம். நீண்ட காலம் மீண்டும் எழுதி எழுதி இது போல நல்ல எழுத்தாளராக வர வேண்டும் என்று அனைவரும் சார்பாக கூறி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உரையை ஐயா அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அந்த வேகம் பாருங்க, கன்னி தமிழ் செல்லத்தமிழ்னு வந்து வேகம் ஓடி வருது, அதுதான் முக்கியம். யோசிச்செல்லாம் பேசல, அவர் பாட்டுக்கு போயிட்டு இருப்பார். வேகமாக சொல்லக்கூடியவர். ஆமா, மூச்சே விடுறாரு. அதுல மிகச்சிறந்த அவருடைய துணைவியாரும் மிகச்சிறந்த ஆசிரியர் பணியிலிருந்து முதல்வராக இருந்து ஓய்வு பெற்றவர்கள். கணவன் மனைவி இரண்டு பேருமே இணைந்து அடுத்தவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், தமிழுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் வருவது பெரிய விஷயம். அதை செய்து கொண்டிருப்பவர் நகைச்சுவை, அதனுடைய இயல்பு அது ஊர்னது. அதனால அப்படிப்பட்ட ஒருவர் நல்ல ஒரு சான்றோர்கள். சங்க இலக்கியங்களை சொல்வதைப் போல நமக்கு கிடைத்திருக்கிற சான்றோர் பெருமக்களாக கிடைத்திருக்கிறார்கள். அவர் சொன்னதனால் நான் இங்க பார்க்கிற போது ஒரு இந்த விடுமுறை கூட நிறைய கொடுத்திருக்கிறார். இந்த விடுமுறைகளை இடையிலே இணைத்து, படங்களை இணை இணைத்து, இந்த சின்ன புத்தகத்துக்குள்ள இவ்வளோ செய்திகளா என்கின்ற அந்த செய்தியை இணைத்து இணைத்து சொல்லியிருக்கிறார்கள். பல படங்கள் இங்கே இணைக்க வந்திருக்கிறது. எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, இவங்க இப்பொழுதுதான் இந்த முதல் நூல் அதுவும் இல்லாமல் இங்கே நம்ம இலக்கிய வட்டத்துல 77 வயசுல எழுத ஆரம்பித்தார் புலவர் வீராசாமி அவர்கள். புலவர் வீராசாமி அவர்கள் பர்செக்டர் இருக்கக்கூடிய 77 வயதில் எழுத ஆரம்பித்தார். அவர் 93 வயதில் மறைந்தார். ஆனால் அதற்குள் 27 புத்தகங்கள் கிட்டத்தட்ட அவர் போட்டிருக்கிறார். தொடர்ந்து ஒருவர் thirukkural மேல் தனியான காதல் உடையவர். அவர் அதை மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார். 77 வயதில் ஆரம்பிச்சிருக்கிறார். எப்படி கூட நான் கேட்பேன், அதுக்கடுத்து சொல்லுவார் உன்னால் தான் எழுதினேன் அப்படின்னார். அந்த ஆர்வத்தை செய்து மிகச்சிறந்த இந்த பகுதியிலே மிகப்பெருந்த அஞ்சுகம் மேல்நிலைப் பள்ளியில பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவராக இருந்து பல சாதனைகளை அவர்கள் புரிந்திருக்கிறார்கள். அதை சொல்லணும். இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி, இந்த வள்ளுவரை இன்றைய தினம் ஒரு பெரிய பிரச்சனை பொருளாக மாற்றி வைத்திருக்கிறார். நாம் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள். பொதுவா சில செய்திகள் ஒரு இதுவாக மாறிக்கொண்டிருக்கிறது. நாம் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள். என்னென்ன, நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், என்னையா உங்க அப்பா மூஞ்சி மாதிரி இருக்கு திருவள்ளுவர்னு போட்டிருக்கியே அப்படின்னு கேட்டேன் அப்படின்னு. thiruvalluvar படம் வரதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தருடைய படத்தை பார்த்து என்ன உங்க அப்பா மூஞ்சி மாதிரி, இப்படிதான் அவர் நாவலர் பேசுற பாணி அப்படிதான், உங்க அப்பா மூஞ்சி மாதிரி இருக்கு திருவள்ளுவர்னு போட்டிருக்கியே அப்படின்னு. உடனே அவர் சொன்னாரா, யாருக்கு தெரியும் எங்க அப்பா தான். இப்படி அவரவர்கள் அவர்களுடைய தந்தையுடைய முகத்தெல்லாம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒன்று வேண்டும் என்பதற்காகத்தான் சாமிநாத சர்மா அவர்கள் இங்கே வைத்து நாம் பெரிய பாராட்டு விழாவை முக மாமன் அவர்கள் இங்கே செய்திருக்கிறார்கள். அவருக்கே நாம் பாராட்டு விழா நடத்தோம். பாரதிதாசன் சொன்ன முறையிலே அவர்கள் செய்திருக்கிறார். வள்ளுவரை வந்து நம்ம இதுக்குள்ள அடக்கணும்னு அவசியம் இல்லை. வள்ளுவரை வந்து நாம வந்து மனித தெய்வம்னு சொல்லிக்கலாம். வள்ளுவர் வந்து ஒண்ணுமே இல்லைன்னு கூட நீங்க சொன்னா கூட பரவாயில்ல, அதை பத்தி வள்ளுவர் கவலைப்பட மாட்டார். ஏன்னா அவர் காலம் கடந்தாச்சு. அவர் புகழோட வள்ளுவன் தன்னை உலகினிற்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு தான் பாரதி சொன்னார். நாம உலகத்துக்கே கொடுத்துட்டோம், நமக்கு வேண்டான்னு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று சொல்லுகிற பாரதி கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்பான். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, கம்பனை சொல்லிவிட்டு வள்ளுவனை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு இளங்கோவை சொல்லுகிற அளவுக்கு பாரதி போகிறான் என்று சொன்னால் கால வரிசைப்படி பாரதி அறியாதவனா என்கின்ற ஒரு கேள்வி வைப்பது உண்டு.
பாரதிக்கு தெரியாதா? முதல்ல வள்ளுவர், அப்புறம் வந்து இளங்கோவடிகள், அதற்கு பிறகுதான் கம்பர் வரணும். ஆனா கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்று சொல்லுகிற போது பாரதிக்கு தெரியும், கம்பனை ஒரு பக்கம் நிறுத்தி இளங்கோவடிகளை ஒரு பக்கம் நிறுத்தி சராசாக நம்முடைய வள்ளுவனை நிறுத்தியிருக்கிறான் என்று அந்த வகையிலே பார்க்கிற போது ரெண்டு பேருடைய கருத்தும் நிறைய thirukkural இருக்கு. கம்பன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே பாடல்ல 3 thirukkural வரும். பழமரம் உள்ளூர் பழுத்தற்றார், அந்த இதெல்லாம் ஊருணி நீர் நிறைந்தற்ற, இந்த குரல்லாம் ஒரே குரல்லையே கம்பன் அடிக்க இருப்பான். ஒரு விருத்தப்பாலே அது குரல் அடங்கி இருக்கும். இளங்கோவடிகள் கேட்கவே வேண்டாம். இளங்கோவடிகள் ஒரு பெரும் புரட்சி. இயற்கையை பாடுகிற வரையில் மாமழை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் திங்களை போற்றுதும் என்கின்ற புரட்சியை செய்தார். ஆனால் அவர் தெய்வ கண்ணகியை தெய்வமாக மாற்றிய செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்படியெல்லாம் திருவள்ளுவரை யார் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம் என்றாலும் கூட அவரை ஒரு மனிதர், அவர் திருக்குறளை பயன்படுத்தி அந்த திருக்குறளை ஆய்ந்து தோய்ந்து நீங்கள் வள்ளுவரை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவரை அதிகமாக விமர்சனத்திற்கு உள்ளாக்காதீர்கள். மக்களுக்கு சென்று தருகிற வகையில் நீங்கள் திருவள்ளுவரை ஒரு குழந்தை வடிவத்தில் போட்டு கூட ஒரு தெய்வ குழந்தை என்று சொன்னால் கூட நமக்கு மகிழ்ச்சி தான். thiruvalluvar இளம் வயசுல, ஞானசம்பந்தர் 16 வயசுல பாடினார். உலகத்திலேயே 16 வயதுல பல்லாயிரம் பாடல்களை பாடியவர் தமிழ்நாட்டில் ஞானசம்பந்தர் மட்டும்தான். 16 வயசுலே தலைவரானவர் ஞானசம்பந்தர் மட்டும்தான். ஏன்னா திருநீர் இடக்கூடாது என்கின்ற இடத்தில் திருநீர் இட்டுத்தான் தீருவேன் என்கின்ற சொல்லுகிறவன் தான் தலைவன். ஆகவே நான் அப்படித்தான் இடுவேன், கண்டு முட்டு கேட்டு முட்டு என்கின்ற அந்த சமுதாயத்துல நான் திருநீர் இடுவேன், திருநீரிட்டு ஆர் தாழ்ந்தார் என்று சொல்லுகிற போது அவர் திருநீற்று புரட்சியை செய்து சைவத்தை வளர்த்த பெருந்தகை என்கின்ற முறையில ஒரு தலைமை பண்பு உடையவராக இருந்தார். அதனால் வள்ளுவரை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்துங்கள், ஆனால் வள்ளுவரை நல்லதுக்கு பயன்படுத்துங்கள் என்கின்ற ஒரு கோரிக்கையை மட்டும்தான் இந்த இடத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். மிக அற்புதமா இதுல இந்த சின்ன நூலுக்குள்ள இவ்வளோ செய்தி கொடுத்திருக்கிறார்கள். அதை எல்லோரும் அருமையாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் என்கின்ற வகையில.